கடந்த பிப்ரவரி 14ஆம் தேதி யாராலுமே எதிர்பார்க்க முடியாத ஒரு கொடூரமான தாக்குதல் ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய புல்வாமா டிஸ்ட்ரிக்ட்ல நடந்திருக்கு. இப்படிப்பட்ட தாக்குதலில் 40க்கும் மேற்பட்ட CRPF வீரர்கள் மரணம் அடைஞ்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு கொடூர தாக்குதலுக்கு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஜெய்ஷ் இ முகமது அப்படிங்கிற அமைப்பு தான் பொறுப்பேற்றிருக்காங்க. இதனால ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒரு மிகப்பெரிய சோகத்துக்கும் கோபத்துக்கும் உள்ளாயிருக்கு. இந்த நிலையில இந்த தாக்குதலுக்கு காரணமான ஜெய்ஷ் இ முகமது அமைப்புக்கு தக்க பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்திய ராணுவம் உறுதியா இருக்காங்க. இதுக்கு உலக நாட்டை சேர்ந்த பல பேரும் இந்தியாவுக்கு அவங்களோட ஆதரவை தெரிவிச்சுட்டு வராங்க. அந்த வகையில் அமெரிக்கா இப்போ இந்தியாவுக்கு முழு ஆதரவை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க பாதுகாப்பு ஆலோசகர் இந்திய பாதுகாப்பு ஆலோசகர்கிட்ட 2 டைம் தொலைபேசியில் கால் பண்ணி இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. இப்போ ஒரு மிகப்பெரிய நாடு இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இஸ்ரேல். இந்த தீவிரவாத பிரச்சனை இந்தியா இஸ்ரேல்கிட்ட மட்டும் இல்லை, பல நாடுகளில் இருக்கு. அதை ஒட்டுமொத்தமாக அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இஸ்ரேல் நாடு இந்தியாவுக்கு உதவிகரம் நீட்டுறோம். இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் தூதுவராக இருக்கக்கூடிய ரான் மல்கா இதை பற்றி பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு நெருங்கிய பழக்கம் இருக்கு. அப்படிப்பட்ட நெருங்கிய பழக்கம் ஒரு நட்பு ரீதியான பழக்கம் அப்படிங்கிற மாதிரியும், இப்படிப்பட்ட தாக்குதலை கேள்விப்பட்டு எங்கள் நாடே இப்போ அதிர்ச்சியில் இருக்கு. இந்தியா பாகிஸ்தானை பழிவாங்கிறதுக்கு என்ன உதவி கேட்டாலும் அதை நாங்கள் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் இந்திய தூதராக இருக்கக்கூடிய ரான் மல்கா கிட்ட இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கும் நமக்கும் ஒரு நல்ல நட்பு இருந்துட்டு வருது. அவங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய சோகம் நம்மளால ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியும், இந்திய நாட்டுக்கு நம்மளோட அறிவையும் தொழில்நுட்பையும் கொடுத்து உதவலாம் அப்படிங்கிற மாதிரியும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் சொல்லியிருக்கிறதா ரான் மல்கா தெரிவிச்சிருக்காரு. இப்படி இந்தியாவுக்கு இஸ்ரேல் உதவிக்கரம் நீட்டிருக்கிறதால இந்தியாவோட பலம் அதிகமாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில நாட்கள்ல இந்திய ராணுவம் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்த போறாங்க அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வெளியாயிருக்கு. இந்த தாக்குதலுக்கு உலக நாடுகள் சேர்ந்த நிறைய பேர் இந்தியாவுக்கு உதவி பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு தாக்குதலுக்கு பிரதமர் மோடி அவர்கள் இந்திய ராணுவ வீரர்களுக்கு ஒரு முழு சுதந்திரம் கொடுத்ததாகவும் எந்த நிபந்தனையும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட நேரத்தில் பாகிஸ்தான் பிரதமராக இருக்கக்கூடிய இம்ரான்கான் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய ராணுவம் எங்க மேல தாக்குதல் நடத்தினா பதிலுக்கு நாங்களும் கண்டிப்பாக தாக்குதல் நடத்துவோம். இப்படி சொன்னது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருமே அதிர்ச்சி அடைகிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புல்வாமா மாவட்டத்தில் நடந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் தான் காரணம் அப்படின்னு சொல்றதுக்கு உங்ககிட்ட தகுந்த ஆதாரம் இருக்கா, சாட்சி இருக்கா அப்படிங்கிற கேள்வியும் முன் வச்சிருக்காரு. அப்படி உங்ககிட்ட தகுந்த ஆதாரம் இருந்தால் சொல்லுங்க, கண்டிப்பாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற மாதிரியும் அவர் தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நிரூபிக்காம நீங்கள் எங்கள் மேலே தாக்குதல் நடத்தினா நாங்களும் பதிலுக்கு தாக்குதல் நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரியும் பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான்கான் தெரிவிச்சிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பயங்கரவாதிகளுக்கு பதிலடி கொடுக்கறது எப்படி, எப்ப, எங்க கொடுக்கணும் அப்படிங்கிறத அவங்களே முடிவு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. மேலும் பேசும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மும்பை தாக்குதல் தொடர்பாக பலமுறை ஆதாரங்கள் கொடுத்தும் ஒன்றும் செய்யாத பாகிஸ்தான் இப்போ அதே மாதிரி சொல்லுது. பாகிஸ்தான் கிட்ட எதையும் கொடுக்க இந்தியா தயாரா இல்லை அப்படிங்கிற மாதிரியும் நிர்மலா சீதாராமன் தெரிவிச்சிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Connecting டிவியோட அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.